உங்க வீட்டில் ஒரு பிள்ளை இருந்து எழுந்திருந்தா என்ன நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. என் பிள்ளைய இழந்துட்டேன். இனி இருக்கிற பிள்ளைகளுக்கு தப்பாக்கள் ஒரு நீதி வேணும்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ரித்தன்யாவின் வழக்கில் திடீர் திருப்பமாக ஒரு நபரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். யார் அந்த நபர்? எதற்கு அவரை கைது செய்தார்கள்? ரித்தன்யா வழக்கில் என்ன நடக்கிறது? ஏன் ரித்தன்யாவினுடைய மாமியார் மாமனார் கவின் இவர்களுக்கு ஜாமீனே கொடுக்க கூடாது என்று அவருடைய தந்தை மீண்டும் மீண்டும் நீதிமன்றத்தை நாடுகிறார் என்பதையெல்லாம் இந்த காணொலியில சற்று விரிவாக பார்ப்போம். வாருங்கள் அன்பு உறவுகளே. கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி ரித்தன்யாவினுடைய வழக்கு, அவருடைய மாமியார் மாமனார் கவின், ரித்தன்யாவினுடைய கணவன் கவின், இவர்கள் 3 பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மேல்முறையீடு செய்திருந்தாங்க. ஏற்கனவே இவர்களுக்கு பல முறை ஜாமீன் மறுக்கப்பட்டிருந்தது. அது ரித்தன்யாவினுடைய தந்தை அண்ணாதுரை அவர்கள் தொடுத்த வழக்கில் தான் இவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க மறுத்தார்கள். அந்த வழக்கில் கவின்குமாரினுடைய வழக்குரைஞர் ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின்குமார் இவர்கள் தரப்புல வாதாடின அவர்களினுடைய வழக்குரைஞர் சத்தியன் அவர்கள், ரித்தன்யா குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு விளம்பர பிரியர்கள். அவர்கள் விளம்பரத்திற்காக ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின் இவர்களை ஜாமீன்ல விடக்கூடாது என்று வெளியே தெரிய வேண்டும், அவரை பற்றின முகத்தை வெளியே காட்டணும், மீடியாக்கள் முன்னாடி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின்குமாருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்று தடை செய்து வருகிறார். இவர்கள் வெளியே வந்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார் என்று அவர் கூறுவதெல்லாம் தவறான செய்தியாகும். ரித்தன்யாவினுடைய பெற்றோர்கள் கூறுவதைப் போல கவின்குமார் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவ்வளவு கீழ்த்தரமானவர்களும் இல்லை அப்படின்ற மாதிரி இவர்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்தி பேசியிருக்கிறார் அந்த வழக்குரைஞர் சத்தியன் அவர்கள். அதே போல ரித்தன்யாவிற்கும் கவினுக்கும் திருமணம் நடப்பதற்கு முன்பு புரோக்கர் மூலமாக பெண் வீட்டில் பேசப்பட்டது, வரதட்சணையாக நீங்கள் இத்தனை சவரன் நீங்கள் கொடுக்க வேண்டும், எங்களுக்கு இவ்வளவு லட்சத்துல கார் வேண்டும் என்றெல்லாம் கவினுடைய வீட்டிலிருந்து யாரும் கேட்கல. எல்லா விஷயங்களையும் புரோக்கர் மூலமாக தான் பேசி முடித்திருந்தார்கள். புரோக்கர் மூலமாகத்தான் 100 பவுன் போடுவேன், 500 பவுன் போட போறேன், 50 லட்சத்துல கார் வாங்கி தரேன், 70 லட்சத்துல கார் வாங்கி தரேன் என்று எல்லாம் சொன்னது ரித்தன்யாவுடைய தந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி தரப்பு வழக்குரைஞர் சத்தியன் அவர்கள் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார். ஆகையால இவர்கள் பக்கம் எந்த ஒரு தவறும் இல்லை. இந்த ரித்தன்யாவினுடைய இறப்புக்கே முழு காரணம் அண்ணாதுரை தான். அண்ணாதுரை தான் அவருடைய பெண்ணுக்கு அளவுக்கு அதிகமான மன அழுத்தத்தை ஏற்படுத்தி அவள் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமாயிட்டாரு. ஆகையால ரித்தன்யாவினுடைய தற்கொலைக்கு ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின் இவர்கள் யாருமே காரணம் இல்லை, அதற்கு முழு காரணமும் அண்ணாதுரை தான் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியன் அவர்கள் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கிறார். ஆகையால் இவர்கள் 3 பேருக்குமே நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஆனால் ரித்தன்யாவினுடைய தந்தை அண்ணாதுரை அவர் தரப்புல ஆஜரான வழக்குரைஞர் ராஜராஜன் அவர்கள் பேசும்போது ரித்தன்யா அவர்களுக்கு இவர்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதே போல வரதட்சணையும் கேட்டு பல அழுத்தங்கள் கொடுத்து பல தொந்தரவுகளை கொடுத்ததால தான் அந்த பெண் வந்துட்டு மன உளைச்சல் ஏற்பட்டு கடைசியில இந்த வாழ்க்கையில் இருந்து நம்மால மீளவே முடியாது, இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான வாழ்க்கையை வாழ்வதை விட நம்ம சாகிறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு பல காணொளிகள், ஒரு காணொலியில் இரு காணொலியில குறைந்தது 11 காணொலிகளை தன்னுடைய தந்தைக்கு எல்லா விஷயங்களையும் நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் தன்னுடைய தந்தைக்கு காணொலி மூலமாக, வாட்ஸ்அப்பில் குரல் பதிவு மூலமாக, ஆடியோ மூலமாக எல்லா விஷயங்களையும் அவளுக்கு ஏற்பட்ட அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய தந்தைக்கு அனுப்பிவிட்டு அவள் கடைசியில தற்கொலை செய்து கொண்டா. இவங்க வெளியே வந்தாங்கன்னா இந்த வழக்கில் உள்ள சாட்சியங்கள் அத்தனையும் அழித்து விடுவார்கள். ஆகையால இந்த வழக்கில் நாளைக்கு சாட்சியங்கள் எல்லாமே பிறல் சாட்சியங்களாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால இந்த நீதிமன்றம் இவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படின்னு ரித்தன்யாவினுடைய தந்தை தரப்புல ஆஜரான வழக்குரைஞர், மூத்த வழக்குரைஞர் ராஜராஜன் அவர்கள் வாதாடி இருக்கிறார். அதே போல அரசு தரப்பு வழக்குரைஞராக சந்தோஷ் அவர்கள் இந்த வழக்கில் ஆஜராகி இருக்கிறார். இந்த சந்தோஷ் அவர்கள் நீதிமன்றத்தில் ரித்தன்யா அவர்கள் வெளியிட்ட அந்த குரல் பதிவுகள் எல்லாம் ரித்தன்யாவினுடைய போன்ல இருந்துதான் அவருடைய தந்தைக்கு போனதா அல்லது வேறு நபர்கள் மூலமாக இந்த ஆடியோக்கள் அவருடைய தந்தைக்கு போயிருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார் அரசு தரப்பு வழக்குரைஞர் சந்தோஷ் அவர்கள். இந்த குரல் பதிவு ஆடியோக்கள் எல்லாமே ரித்தன்யாவினுடைய போன்ல இருந்துதான் அவருடைய தந்தை போனுக்கு அனுப்பி இருக்கிறார்கள். ஆகையால இந்த ஆடியோ பதிவு என்பது பேக்கு அல்ல. ஏன்னா நிறைய நபர்கள் இந்த ஆடியோவே ஒரு பேக் ஆடியோ, இது வந்துட்டு ஒரு பொய்யான செய்தி, இந்த ஆடியோவே வேறு நபர்கள் இவர்கள் மீது, கவின் குடும்பத்தின் மீது பழி போட வேண்டும் என்று ஒரு பேக்கான ஆடியோ, ஒரு பொய்யான ஆடியோவை தயார் செய்து அவருடைய தந்தைக்கு அனுப்பியிருக்கிறார்களே தவிர இந்த ஆடியோ ரித்தன்யாவினுடைய ஆடியோ இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் வந்துட்டு ஒரு தவறான பொய்யான செய்திகளை வெளியிட்டு காணொளிகள் வெளியாகி இருப்பதையும் சுட்டி காட்டி அரசு தரப்பு வழக்குரைஞராக ஆஜரான திரு சந்தோஷ் அவர்கள் நீதிமன்றத்தில் ரித்தன்யா அவருடைய தந்தைக்கு அனுப்பிய ஆடியோவில் எந்த ஒரு ஆடியோவும் பேக்கான ஆடியோ இல்லை, அது அனைத்துமே உண்மையான ஆடியோ என்ற செய்தியையும் வெளியிட்டு இருக்கிறார். அதே போல இன்னொரு செய்தி வந்துட்டு ரித்தன்யாவினுடைய வழக்கில் இன்னும் வெளிவராமலே இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, தடயவியல் அறிக்கை வந்துட்டு இன்னமும் வெளியாகல. இந்த தடயவியல் அறிக்கை வந்துட்டு வெளியாவதற்கு இன்னும் குறைந்தது 15 அல்லது 20 நாட்கள் ஆகும் என்று கூறப்படுகிறது. இந்த தடயவியல் அறிக்கை வெளியான பிறகுதான் சில உண்மைகள் வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே ரித்தன்யாவினுடைய உடற்கூறு ஆய்வுகள் வெளியானதுல பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் கூட தடயவியல் அறிக்கை என்பது மிகவும் எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. தடயவியல் அறிக்கை வெளியான பிறகு ரித்தன்யாவினுடைய வழக்கில் கவின்குமார், சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி இவர்களுக்கான ஜாமீன் கொடுக்கப்படுமா அல்லது இந்த ஜாமீன் நிராகரிக்கப்படுமா? நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு வெளியாகும் வரை சித்ராதேவி, ஈஸ்வரமூர்த்தி, கவின்குமார் அவர்களின் ஜாமீன் தொடர்ந்து மறுக்கப்பட்டு நீதிமன்ற தீர்ப்பு வெளியான பிறகு அவர்களுக்கான தண்டனைகள் அப்படியே வழங்கப்பட்டு இவர்கள் அப்படியே நீதிமன்றத்தில் இருந்து சிறையில் அடைபடுவதை உறுதி செய்யுமா நீதிமன்றம் என்பதையெல்லாம் நாம் அடுத்தடுத்து ரித்தன்யாவினுடைய வழக்கில் வருகின்ற செய்திகள் மூலமாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். அதே போல ரித்தன்யாவினுடைய வழக்கில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் இல்லையா? இந்த வழக்கு விசாரணைக்கு வருவதற்கு முன்பாகவே இந்த வழக்கை பற்றின ஒரு பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ரித்தன்யாவினுடைய தந்தை வந்துட்டு இப்படி ஒரு ஏற்பாடை செய்திருந்ததாக கூறப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்து அதிரடிப்படை தலைவர் ராஜகுரு அவருடைய தலைமையில சென்னை சிவானந்தா சாலையில ஒரு போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நடத்தினால் அங்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை அனுமதி கொடுக்க மறுத்திருக்கிறது. ஆனா காவல்துறை அனுமதி கொடுக்க மறுத்தும் கூட அந்த இடத்தில் போராட்டத்தை நடத்துவதற்கு இவர்கள் முடிவு செய்திருந்ததாக கூறப்படுது. இந்த தகவலை காவல்துறை அறிந்து கொண்ட பிறகு இந்த ராஜகுரு அவர்களை வேறு ஒரு வழக்கில் கைது செய்து அவரை பிணையில் வர முடியாமல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த ராஜகுருவை சிறையில் அடைத்ததனால அந்த சிவானந்தா சாலையில் இந்து அதிரடிப்படை தலைவர் ராஜகுரு அவர்களுடைய தலைமையில போராட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார் இல்லையா அண்ணாதுரை, அந்த போராட்டம் முற்றிலுமாக தடைப்பட்டு கைவிடப்பட்டு விட்டது. ஒருவேளை ராஜகுரு அவர்களை கைது செய்யாமல் இருந்திருந்தால் காவல்துறையின் அனுமதியின்றியே ரித்தன்யாவிற்கு நீதி வேண்டும் என்று அங்க ஒரு போராட்டம் நடந்திருந்தா அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறி அது நீதிமன்றத்தினுடைய கவனத்தையும் அரசின் கவனத்தையும் கூட ஈர்த்திருக்கும். இதை நடக்காமல் தமிழக காவல்துறை தடுத்திருக்கிறது. ராஜகுரு அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அவரும் வெளியே வர முடியாமல் பெயில் கிடைக்காமல் சிறையில் இருக்கிறார். இந்த வழக்கு, ரித்தன்யாவினுடைய வழக்கு பல கோணங்களை தாண்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும் என்பதை நாம சில நாட்கள் பொறுத்திருக்க வேண்டியிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நவீன்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி இவர்களினுடைய ஜாமீன் மேல்முறையீட்டு மனு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. அன்று இந்த வழக்கில் என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Mel arasampattu Shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.